நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் தேனி தாலுகா தர்மாபுரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அழகிய பெருமாள் திருக்கோவில் ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவி சமேத அழகிய பெருமாள் திருக்கோவிலில் வருடாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ தாள முத்தையா கோவில் சென்று அபிஷேகம் செய்து பக்தர்கள் ஸ்ரீ பெருமாளுக்கு பால், நெய், தயிர் மற்றும் பூஜை பொருட்கள் எடுத்து சென்றனர். பின்பு விக்னேஸ்வரர் பூஜை, சுதர்சன ஹோமம், லட்சுமி ஹோமம், நாராயண மூல மந்திர குடிஹோமம், நவகிரக ஹோமம் செய்யப்பட்டு பொங்கல் வைக்கப்பட்டது. பின்பு ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு கோவில் விழா குழுவினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக கோவிலை சென்றடைந்து பஜனை பாடினர். அதனைத் தொடர்ந்து முளைப்பாரி கோவிலில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டு வீரபாண்டி முல்லை பெரியாற்றில் கரைக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை தர்மாபுரி அருள்மிகு ஸ்ரீ அழகிய பெருமாள் திருக்கோவில் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ். முகமது இஸ்மாயில்.